Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த தகவல் வரப்போகிறது. என் தங்கமே, என் பிள்ளைக்கு விடியட்டுமே நல்ல விடியல் நாளை. துவண்டிடாமல் தூங்கு. தோல்வி பயத்தை வென்று வரப்போகிறாய். நாளைய பொழுது நல்லபடி உன் சாயப்பா அருளில் கிடைக்கப் போகிறது, விடியப் போகிறது. என் செல்வமே, வலி வேதனை ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல தங்கமே. வாழ்க்கையை புரிந்து கொண்டு நீ பயணிப்பதற்கான முயற்சி கட்டம்தான். அங்கு தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியமில்லை. உன்னுடைய துணிவும் முயற்சியும் தான் வெற்றியினுடைய முதல் படி. எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று எதிர்பாராமல் கிடைக்காது போகும்போது உன் உடல் ஆரோக்கியம் உளவியல் ரீதியாக ஒரு தாக்கம் ஏற்படும் என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த பின்னடைவை வெற்றியின் முதல் படியாக நினைத்து கொண்டு உன்னுடைய நகர்வுகளை நிதானமாக நகர்த்து தங்கமே. அதை விட்டுட்டு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு போய் மன விரக்தியில் உனது முயற்சிகளை நீ கைவிடக்கூடாது. அப்படித்தான் செய்கிறாய், விரக்தி அடைகிறாய். அந்த விரக்தியை தூக்கி போட்டுவிடு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று ஏன் நினைக்கிறாய்? இன்னும் முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணிக்கிட்டே இரு. எதிர்பார்த்தது நிச்சயமாக கிடைக்கும். அதோடு எதிர்பார்க்காததும் கிடைக்கும். விடாமுயற்சி என்பது முடிந்தவரை நீ முயல்வது அல்ல தங்கமே, அது கிடைக்கும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இருப்பதுதான் விடாமுயற்சி. நாளைய நாள் பாரு, உனக்கு இனிமையான நாளாக உதயமாக போகுது. நலம் தரும் விடியலாக இருக்கப் போகுது. நீ தூங்கும் முன் இன்று நான் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தாருங்கள் சாயப்பா என்று வேண்டிவிட்டு தூங்கு. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கி எழு. நாளைய பொழுது நல்லபடியாக நிச்சயமாக விடியும். என் செல்வமே, நீ யாருக்காக வேண்டுமானாலும் காத்திருக்கலாம். ஆனால் காலம் உனக்காக ஒருபோதும் காத்திருக்காது. உனக்கான நேரம் உன்னை நோக்கி வருமென காலத்தை நீ கடத்துவதை விட கிடைக்கும் நேரத்தை உனக்கானதாக மாற்றிக்கொள். சோதனை காலத்தில் என் பிள்ளையான நீ பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. இதில் நீயும் என் நானும் எம்மாத்திரம் தங்கமே. பொறுமை அவசியம். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு. பொறுமையாக இருந்தால், விடாமுயற்சியோடு இருந்தால் சிரமங்கள் என்னும் மலையை கூட நீ வென்று விடுவாய் தங்கமே. எண்ணம் போல் வாழ்க்கை இல்லை எனில் மட்டுமே வாழ்க்கை.
கண்மணியே, யாரிடம் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. மேல் இருப்பவரை பார்த்து மன அழுத்தமும் கீழ் இருப்பவரை பார்த்து தலைக்கணமும் வந்துவிட்டால் என்ன பண்ணுவது? நிச்சயமாக இதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உன்னுடன் மற்றவர்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்காதே. பார்த்தால் நிச்சயமாக மன அழுத்தமும் தலைக்கணமும் வந்துவிட நிறைய வாய்ப்பு இருக்குது. திறந்த மனது என்றாலும் கூட அதில் யாருக்கும் திறந்து காட்டப்படாத பல பக்கங்கள் இருக்கும். முற்றுப்புள்ளியை கூட 3 முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும். உண்மைதானே? பணம் சம்பாதிக்க நல்லவர் கெட்டவர் யாராலும் எல்லோராலுமே முடியும். மனிதர்களை சம்பாதிக்க யாரால் முடியும்? நல்ல மனதுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும். அது நீயாக இருக்கணும் தங்கமே. எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது. குறை கண்டுகிட்டே இருப்பார்கள். இதில் குறை, தொட்டால் குறை, சொன்னால் குறை, எதிலுமே குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு தாம் செய்வது தவறு என்பது தெரியவே தெரியாது. யாராவது ஒருவர் பேச ஆரம்பித்து விட்டாலே போதும், குறை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தன்னுடைய சுட்டிக்காட்டு விரலை தன் பக்கம் திருப்பிவிட்டு நீ எப்படி என்று கேட்டு பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும். அதனால் அவர்களை எல்லாம் துச்சமாக நினைத்துக்கொள். அவர்களை ஒரு பொருட்டாக நினைக்காதே. எதையும் ரசிப்பவருக்கு குறைகளே தெரியாது. தங்கமே, நீ மகானைப் போல வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மனச்சாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், உனக்கு வெற்றி நிச்சயம். நேற்று நடந்ததை பற்றி நீ யோசிக்கக்கூடாது. இன்று நடப்பதை பற்றி உன் மனதில் என்ன நினைக்கிறாய் என்பதை பற்றி மட்டும் யோசி. உனக்கு அடி கல்லால் விழுகிறதா தாங்கிக்கொள். உளியால் ஓங்கி அடி விழுகிறதா தாங்கிக்கொள். நீ சிற்பியானால் தேவையில்லாததை மட்டும் செதுக்கு. நாளை எப்படி உருவாகப் போகிறாய் என்பதை மட்டும் பார். கோபத்திலும் பொறுமையாக இருந்துவிடு தங்கமே. செல்வத்திலும் எளிமையாக இருந்துவிடு. ஏழ்மையிலும் நேர்மையாக இருந்துவிடு. வறுமையிலும் பரோபகாரமாக இருந்துவிடு. பதவியிலும் பணிவு வேண்டும். தோல்வியிலும் விடாமுயற்சியிலும் இருந்தால் உனக்கு தோல்வியும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் தங்கமே, வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் தேர்ந்து உள்ளாய் என்பதை மட்டும் கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உள்ளன. நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்துகிற விஷயத்தில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுகிறாயா என்று மட்டும் உன்னையே நீ கேட்டுப்பார். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய்.
உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் ஆசீர்வாதம், உன் அப்பாவின் உத்தரவு, அன்பு கட்டளை, சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் தங்கமே. ஆனால் நாளை நடக்கப் போவது நல்ல விடியலாக இருந்து உனக்கானது நடக்கப் போகிறது. நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ தைரியமாக இரு என் பிள்ளையே. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறுங்கைகளாக அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள் தங்கமே. நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்களை எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நீ வாய் திறந்து கேட்டால் தான் சாய் நமக்கு வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணி விடாதே. உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது உன்னுடைய எல்லா செயல்களும் நானாகவே இருக்க வேண்டும் என்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் அப்பாவாகிய நான் இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கை விட்டுவிட்டு அதை போய் நீயே செய்ய முடிவெடுத்து விடு. அதை நான் கண்முன்னே நடத்தி காட்டிக்கொண்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் அருளும் ஆசீர்வாதம் பெற்ற என் பிள்ளை நீ. நொடிக்கு ஒரு முறை நீ என்னை நினைக்கிறாய், என்னை கூப்பிடுகிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். நாளைய விடியல் உனக்கு நல்லதாக விடிந்தே தீரும். நம்பிக்கையோடு தூங்கு, மன உறுதியோடு தூங்கு, நம்பி தூங்கு தங்கமே. உன் வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன, அந்த வழிகள் என் அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. என்ன உன் மனதில் இருப்பவன் நான். உன் செயல்கள் அனைத்தையும் அறிவேன். மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பயனை எதிர்பார்த்து உதவி செய்யக்கூடாது. உன் மனம் சஞ்சலம் அடைகிறது, அதை நேர்முகப்படுத்த. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நாள் இன்று இரவு தங்கமே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.